Tamil நேயர்களுக்கு வணக்கம். இருபது நிமிடங்களில் நூறு பேருக்கு மணப்பெண் அலங்காரம், உலக சாதனை படைத்த இலங்கையர்கள். இருபது நிமிடங்களில் நூறு பேருக்கு மணப்பெண் அலங்காரத்தினை செய்து இலங்கையை சேர்ந்தவர்கள் தற்பொழுது உலக சாதனை படைத்துள்ளார்கள். இவர்கள் குறித்து சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்ற நிலையில் இவர்களுக்கு பல தரப்பிலும் இருந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். இருபது நிமிடங்களில் மணப்பெண் அலங்காரம் மற்றும் ஆரிவெக் டிசைனிங், மெஹந்தி ஆர்டர் போன்றவற்றில் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இலங்கையை சேர்ந்தவர்கள் இடம் பிடித்துள்ளார்கள். இவ்வாறு சோழன் உலக புத்தகத்தில் இடம் பிடித்த நூறு இலங்கையர்கள் தொடர்பாக அதிகமாக பகிரப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த விடயம் குறித்து தெரிய வருகையில் கடந்த வாரம் பதினைந்தாம் திகதி colombo குளோஃபர் டவர் கோட்டலில் நூறு அழகுக்கலை இளைஞர்கள் சேர்ந்து இரண்டு மணித்தியாலங்கள் செய்ய வேண்டிய மணப்பெண் அலங்காரத்தினை சுமார் இருபது நிமிடங்களிலே செய்து முடித்து தற்பொழுது இவர்கள் குறித்து பேசப்பட்டு வருகின்றது. அதேவேளை மேலும் சிலர் ஊசிகளை பயன்படுத்தி எம்ப்ராய்டரி வகையான ஆரிவேக் கலையில் ஏ ஃபோர் தாளில் இலங்கையின் வரைபடத்தை வரைந்து அதனுள் சிங்கத்தினையும் வரைந்து சுமார் இருபது நிமிடங்களிலே இந்த ஆரிவேக்கினை முடித்தும் சாதனை படைத்துள்ளார்கள். மேலும் சிலர் மெகந்தியை இரண்டு கைகளிலும் இருபது நிமிடங்களுக்குள் அலங்கரித்து இதன் மூலமாகவும் சாதனை படைத்துள்ளார்கள். இந்த சோழன் உலக சாதனை நிகழ்வை ஒருங்கிணைத்து நிகழ்த்திய கீர்த்திஜே அழகுக்கலை மையத்தின் உரிமையாளர் கீர்த்திகா ஜெயசிங்கா அவர்கள் சோழன் உலக சாதனை நிகழ்வில் பல்வேறு நிகழ்வுகளை பீபிள்ஸ் ஹெல்பிங் பீபிள்ஸ் பவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனம் மேற்கொண்டிருந்தது. எவ்வாறு இந்த உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த நூறு இலங்கையர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இருபது நிமிடங்களில் இவ்வாறான அழகு கலை சாதித்து வந்துள்ளமே என்பது தற்பொழுது பேசப்பட்டு வந்தாலும் இவர்கள் இரண்டு மணித்தியாலங்கள் செய்ய வேண்டிய அழகு கலையை தற்பொழுது இருபது நிமிடங்களில் சுமார் குறைந்த அளவு நிமிடங்களிலே மணப்பெண் அலங்காரத்தினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனினும் எவ்வாறு உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த நூறு இலங்கையர்களுக்கும் அழகு கலை நிபுணர்களுக்கான சட்டம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம் மற்றும் பேஜ் போன்றவற்றை வழங்கியும் கௌரவித்துள்ளனர். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த மாண்புமிகு கல்வித்துறை ராஜாங்க அமைச்சர் அரவிந்த் குமார் அவர்களும் உள்ளூராட்சி விவகாரங்களுக்கான ஜனாதிபதியின் ஆலோசகர் முன்னாள் colombo மேயர் ரோசி சேனாநாயக்கா அவர்களும் இந்த விருதினை வழங்கி கௌரவித்துள்ளனர். இந்த நிகழ்வை நேரடியாக கண்காணித்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் கொடுப்பதற்காக இந்தியாவிலிருந்து அழகு கலை நிபுணரான சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் பொதுச் செயலாளர் ஆர்த்திகா நிபலன் மற்றும் அழகு கலை நிபுணர் அஜய் அபினாஸ் போன்றோரும் இந்த நிகழ்விற்கு வந்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் பலரும் பங்கு பற்றியிருந்த நிலையில் நேரடியாக இந்த அழகு கலையினை பார்வையிட்ட பின்னதாகவே இந்த உலக சாதனை புத்தகத்தில் இலங்கையை சேர்ந்த நூறு பேரும் இடம் பிடித்துள்ளதை அடுத்து அவர்களுக்கான பரிசுகள் பதக்கங்களையும் வழங்கி கௌரவித்திருந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சோழன் உலக சாதனை படைத்த அழகு கலை நிபுணர்களை அந்த நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகன் நிமலன், அந்த அமைப்பின் பண்பாட்டு ரீதியிலான தலைவர்கள் மற்றும் பீபிள்ஸ் ஹெல்பிங் பீபிள்ஸ் பவுண்டேஷனின் நிறுவனர் பிரான்சிஸ் போன்றவர்களும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்து நேரடியாக இந்த நிகழ்வினை பார்த்த பின்னதாக பாராட்டு வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில் ஒரு மணப்பெண் அலங்காரம் என்றால் சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் தேவைப்படும். அதையும் விட்டு நூறு இலங்கையர்கள் இவ்வாறு இருபது நிமிடங்களில் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரங்களுக்கு ஏற்றவாறு மணப்பெண் அலங்காரத்தினை சிறந்த முறையில் செய்து இவ்வாறான சோழன் உலக சாதனை புத்தகத்தில் சாதனை படைத்துள்ளமை என்பது தற்பொழுது பேசு பொருளாக இருந்து வருகின்ற நிலையில் பல தரப்பிலும் இருந்து இந்த இலங்கையர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.